போன்ல என்னெல்லாமோ கேட்டுட்டு இருக்குதே. நமக்கு இந்த பட்டன் போன் சரி, அதை அமுக்கணுமா பேசணுமான்ட்டு இருக்கும். என்னெல்லாமோ ஜிமெயிலு கீமெயில்ட்டு கேக்குதே. ஐடி கொடுத்தாதான் ஓப்பன் ஆகுமோ என்னமோ தெரியலையே. பொண்ணிட்ட கேட்டு பார்ப்போம். ஓசியில கிடைச்சிட்டு தான் வாங்கக்கூடாது. பட்டன் போனா சிம் கார்டை போட்டோமா பேசணுமான்ட்டு இருக்கும். இது என்ன என்னெல்லாமோ கேட்டுட்டு இருக்கு. நானும் அரை மணி நேரமும் நோண்டிட்டு இருக்கேன். பொண்ணிட்ட கேட்டு பார்ப்போம். பொன்னி, பொன்னி, இங்க கொஞ்சம் வாயேன். பேசாட்டு இந்த போன பூ மாதிரி கொஞ்ச நாளா கேட்டுட்டு இருக்கல, போன போனட்டு அவ கையில கொடுத்துருவோமா? இதெல்லாம் நமக்கு சரிப்படாது. பட்டன் போனு எத்தனை தரம் கீழே போட்டாலும் அதுவாட்டு இருக்கும். இது கீழே போட்டா சோலி முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாரு. சரி பாப்போம், ஏதாவது நோண்ட தெரியுமான்ட்டு. இல்லாட்டி கையில தூக்கி கொடுத்துருவோம்.
வந்து நிக்கிறோம், கொண்டுக்கிறாரா பாரு. என்ன சொல்லுங்க.
இங்க வா பொன்னி, இந்த போனை கொஞ்சம் சொல்லித்தாயேன். சேகரனே போன் வாங்கியிருக்காரு. சரி பழைய போன் சும்மா தானே கிடக்குது, வித்தாலும் 5000 தரட்டா 4000 தரட்டான்னு கேட்பாங்களாம். அதான் நீ ஏன் யூஸ் பண்ணிக்கடான்னு கொடுத்தாரு. இது என்னெல்லாமோ கேக்குது, எனக்கு ஒண்ணும் விளங்கல. பட்டன் போனா நமக்கு பிரச்சனையே இல்லை. கொஞ்சம் பார்த்து என்னன்னு சொல்லேன்.
அதானே பார்த்தேன். நானும் அப்படியே அன்பா பாசமா கூப்பிடுவாரோலாம் நினைச்சேன். முகத்தை பார்த்து பேசுறாரா பாரு. போன்ட்ட இருக்கிற இது கூட நம்மள்ட்ட இல்ல. வர வர ரொம்ப தான் ஓவரா போயிட்டு இருக்காரு.
என்னடி வா, தெரியலன்னு தானே கேக்குதேன், சொல்லித்தா. உனக்குதான் இந்த போனை பத்தி தெரியுமே.
ஏன் போனை கொடுத்தவர் எதுவும் சொல்லி தரலையாக்கும்? போனை கொடுத்தவள்கிட்ட கேட்க வேண்டியதுதானே, இது தெரியல அது தெரியலன்ட்டு.
அடி வாடி, ரொம்ப தான் அழட்டிக்கிறாத. போனை பத்தி தெரியலங்கிறதுக்காக தானே உன்கிட்ட கேக்குதேன். நீ தான் பிறந்ததுலயே போனும் கையுமா பிறந்த நீயே. வா.
ஏன் அத முகத்தை பார்த்து சொல்ல முடியாதோ? இப்ப முகத்தை பார்த்து பேச கூட உங்களுக்கு முடியல அப்படிதானே? ஏன் அந்த அளவுக்கு நான் கொடூரமா நிக்கனாக்கும்?
கொடூரமாவா? ஆனா கொடூரமா இருக்குடி. கோவத்தை பாரேன். சரி முகத்தை பத்தே சொல்றேன். கொஞ்சம் வாங்க மேடம், எனக்கு இந்த போனை பத்தி கொஞ்சம் சொல்லி கொடுக்கீங்களா? என்னெல்லாமோ கேக்குது.
ரொம்ப தான் என் முகம் கொடூரமா இருக்குது. இருக்கட்டும் இருக்கட்டும், வரவே இல்லை, அப்புறம் இருக்கு உங்களுக்கு. கொடுங்க.
ஆமா, இப்ப எதுக்கு கோவப்படுற? போனை பத்தி உன்கிட்ட தானே கேட்க முடியும். வேற யார்கிட்ட போய் கேக்குறதுக்கு? கொடுத்தவள்கிட்ட இதை பத்தி சொல்லித்தாங்கன்னு கேட்க முடியுமா? சொல்லித்தாடி.
ஏன் தான் வர வர இப்ப என் முகத்தை பார்த்து பேசக்கூட உனக்கு தோணல அப்படிதானே? இந்த மாதிரி இல்ல நீ என்கிட்ட இப்ப பேசுறதே இல்ல. நல்லா கிண்டல் பண்ணி எதுவும் பேசுவ வைப்ப, எங்கிட்டும் போக மாட்டேன்ட்டு கேட்ப. நான் தான் வேண்டாம்பேன். இப்போ ஒரு கோயிலுக்கு கூட கூட்டிட்டு போறதுக்கு கெஞ்ச வேண்டியதா இருக்கு. என்ன இதான் பொம்பளைங்களோட லைஃப். கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி இருப்பீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டுக்கிடவே மாட்டீங்க.
ஆஹா, அப்புறம்
நீ தள்ளியே இருந்து பேசினா போதும். நான் பேசினதுக்கு அப்புறம் ஒன்னும் அவனுக்கு என் மேல பாசம் அப்படியே பொத்துட்டு வர வேணாம். என்ன போனை பத்தி தானே சொல்லி தரணும்?
கோபத்துல கூட அழகா தாண்டி இருக்க நீ.
கோவப்படும் போது அப்பா ஏற்கனவே இந்த கண்ணு மூடி ரெண்டு வெளியே என்னாப்புல இருக்கும். அப்படியே வெளியே வந்து விழுந்துரும் போல இருக்குதே.
உங்களுக்கு இப்ப சொல்லி தரணுமா என்ன? இந்த கிண்டல் பண்ணக்கூடிய வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க, சொல்லிட்டேன். என்ன போனை பத்தி தானே சொல்லி தரணும்? போனு முன்ன மாதிரிலாம் இல்லை, பட்டன் போன்ல தான் ஐடி ப்ரூஃப் எதுவுமே கேட்காது. இதுல ஜிமெயில் ஏதாவது அக்கௌண்ட் உனக்கு இருக்கும்ல, அதை அவ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பாஸ்வேர்டு யூசர் நேம் கொடுத்தா மட்டும்தான் ஓப்பன் ஆகும். அது மட்டும் இல்லை, அது ஃபர்ஸ்ட் அப்புறம் பாஸ்வேர்ட்லாம் போட்டு வச்சா யாரும் உன் ஃபோனை சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க. இதுல ஏற்கனவே அந்த அண்ணன் ஏதோ ஜிமெயில் ஐடி கொடுத்து வச்சிருக்காங்க. அவங்கள்ட்ட பாஸ்வேர்டு என்னன்னு கேளு. இல்லை ஃபர்கெட் பாஸ்வேர்டுன்னு இருக்கு, அதை கொடுத்து கூட நம்ம எடுத்துக்கலாம்.
அப்பா அப்பா அப்பா, என்ன அறிவு, என்ன அறிவு என் பொண்டாட்டிக்கு. சரி சரி கிளம்பு, எங்கிட்டாவது போயிட்டு வரலாம்.
ஒன்றும் தேவையில்லை, வழக்கமா பார்க்குற வேலையை போய் பாரு போ. உனக்கு அந்த வயக்காடு, இப்ப புதுசா கிடைச்சிருக்க டிராவல்ஸு, இல்ல தென்னந்தோப்பு, இதுதான் முக்கியம். நான்லாம் உனக்கு முக்கியமே இல்லை. பேசக்கூட முடியல. இல்ல பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன், எனக்கு ஒரு சான்ஸ் வராம போக போகுது, அப்ப பாத்துக்கிறேன். நான் சொல்லிட்டேன்ட்டு ஐயோ பாவமேன்னு ஒன்றும் கூட்டிட்டு போக தேவையில்லை.
அப்பா, உன்னைய கூட்டிட்டு போனதாடி நினைச்சேன். இந்த போனை கொஞ்சம் பாத்துட்டு அதுக்கப்புறம் உன்னைய வெளியே கூட்டிட்டு போனதான் இருந்தேன். நீ சொன்னதால ஒன்னும் நான் கூட்டிட்டு போகணுன்ட்டு இல்ல. கிளம்பு கிளம்பு, ரொம்ப தான் அழட்டிக்கிடுவா அந்த ஆளு. போடி போய் கிளம்பு, அப்படி எங்கிட்டாவது போயிட்டு வரலாம். எனக்கும் உன்னைய கூட்டிட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சே, எங்கிட்டாவது கூட்டிட்டு போகணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்பதா அம்மா அங்க காங்க வீட்டுக்குள்ளேயும் இல்ல, தொழுவத்துலயும் இல்ல.
தெரியலையப்பா எங்கிட்டு போயிருக்கான்ட்டு. ஒரு மாட்டுக்கு புள்ளுகள் இருக்க போயிருக்காளோ என்னமோ. என்ன என்கிட்ட சொல்லு.
இல்ல அப்பத்தா, கோயிலுக்கு போயிட்டு வரலான்ட்டு, அதான் அம்மாட்ட சொல்லிட்டு போலான்ட்டு. கோயிலுக்கு போயிட்டு வரோம், வர கொஞ்சம் டைம் ஆகும். அம்மா தேடினா சொல்லிருங்க. அண்ணிட்ட சொல்லான்ட்டா அண்ணி படுத்திருக்காங்க.
அப்படியா, சரி சரி நான் சொல்லியிருந்தேன். ஆமா இப்ப என்ன இந்நேரத்துக்கு போற சாமி கும்பிட? மணி 10:30 ஆயிடுச்சு. எந்த கோயில் திறந்திருக்குது? எந்த கோயில் திறந்திருக்கோ அங்கிட்டு போய் சாமி கும்பிடுவோம். ஏன் கோயில் திறக்கலன்ட்டு அந்த வாசலே படுத்துக்கிட்டு எப்ப கோயில் திறக்குதோ அப்புறம் சாமி கும்பிட்டு வருவோம். சரியான வாயாடி கழுதம்மா, இப்படிதான் இவ்வளவு வச்சு பாக்கியப்பா. சரவணா, உனக்கு கோயில் தானே கட்டி கும்பிடணும்.
அப்பத்தா இப்ப புரியுதா என் நிலைமை உனக்கு?
என்ன அங்க ஏதோ குசு குசுன்னு பேசுற மாதிரி இருக்குது?
ஒன்னும் இல்லடி. அப்பதா போயிட்டு வரேன். அம்மாட்ட சொல்லிடுறேன்.
என்னதான் கோயிலுக்கு கூட்டிட்டு போவேன்னு பார்த்தா கடற்கரைக்கு கூட்டிட்டு வந்திருக்க. ரொம்ப நல்லா இருக்கு. வந்து எம்பிட்டு நேரம் ஆச்சு. ரொம்ப பிடிச்சிருக்குதான். உனக்கு இப்படிலாம் அறிவு தோணாதே.
அடியே, கூட்டிட்டு வந்தாலும் தப்பு, கூட்டிட்டு வராட்டாலும் தப்பு. என்னடி செய்ய நானு?
அதான் சாரி வீட்டுல வச்சு பேசினதுக்கு. இப்படி உன்னைய கோவப்படுத்தினா தான் வெளியே கூட்டிட்டு வர, அதுக்காகத்தான் கோவமா பேசினேன். போனை கூட எல்லாம் சொல்லி கொடுக்குறேன்.
ஒன்னும் தேவையில்லம்மா, நாங்க சேகரன் கொடுத்தே பாத்துக்கிறோம்.
போன் தனியா யூஸ் பண்ணுங்க யூஸ் பண்ணுங்கன்னு சொன்னியே, அதான் அவர் கொடுத்தோன்னே சட்டுன்னு எதுவும் சொல்லாம வாங்கிக்கிட்டேன். என்கிட்ட பேசணும் வைக்கணும்னு சொல்லுவீலடி, அதுக்கு தான் போனை வாங்கினேன். நான் வேற யார்கிட்ட பேச?
முன்னாடியே சொன்னேன் கல்யாணத்துக்கு முன்னாடியே, அத்தான் ஒரு போனை வச்சுக்க போனை வச்சுக்க, உன்கிட்ட பேசணும் போல இருக்கு. உன்கிட்ட பேச நினைச்சா மாரியத்தான் எடுத்துடுறாரு, அவர்கிட்ட பேசுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது அப்படின்னு சொல்ல நேரம்லாம் வாங்கல. இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் போன் வாங்குற.
ஆமாடி, நமக்கு போனுக்கும் ராசி கிடையாது. அது இல்லாம நம்ம யார்கிட்ட பேச போறோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் போனோட தேவை நமக்கு ரொம்ப இல்லை. அது இல்லாம போன் இருந்தா அதுலயே நேரம் போயிரும்னு சொல்லுவான் அந்த அண்ணன். அதுக்காகத்தான் போன் வேண்டான்ட்டு இருந்தேன். சரி, நீயும் கொஞ்ச நாளா சொல்லிட்டு இருக்கியே, அந்த அண்ணனும் சும்மா வச்சுக்கோன்னாரு, அதுக்காகத்தான் வாங்கினேன்.
அத்தான் பூமாரியை பத்தி எதுவும் சொல்லுவோமா? நல்ல மூட்ல இருக்காரு, வேணாம் அப்புறம் நானும் பேசிக்கிடுவோம். அப்புறம் மூடு மாறிட்டுனா அது வேற, வீட்டுல வீண் பிரச்சனை வந்து விடிஞ்சிரும். முத பூமாரி என்ன முடிவுல இருக்கான்ட்டு யோசிச்சுக்கிடுவோம், அவள்கிட்ட கேட்டுக்கிடுவோம். அவ தான் நேரத்துக்கு ஒரு புத்தியோடி அலைவாள.
அடியே என்ன உனக்குள்ளேயே முணங்கிட்டு இருக்கியே, என்ன சொல்லு? ரெண்டு பேரும் தானே இருக்கோம்.
ஒன்னும் இல்லத்தா, நீ என்கிட்ட பேச மாட்டேங்கியா, அதான் எனக்கு டென்ஷன் ஆயிடுது. நான் கோவப்படுறேன், உன்னை திட்டுறேன்ட்டு என்னை எதுவும் தப்பா எடுத்துக்காத. நீ தான் என்கிட்ட பேசணும், பேசவே மாட்டேங்கேன், அதான் எனக்கு அப்பப்போ டென்ஷன் ஆயிடுது.
உன்னையெல்லாம் நான் ஒரு ஆளாவே நினைக்கலடி. நீ எது சொன்னாலும் இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். நீ என்னை அடிச்சா கூட.
என்ன, நான்லாம் உனக்கு ஒரு ஆளாவே தெரியலையா? எனக்கு தெரியும் நீ இப்படிதான் ஏதாவது சொல்லுவேன்ட்டு. போ.
அடியே உண்டா கண்ணி, ஆளாவே மதிக்கலைன்னா என்ன அர்த்தம்னா நீ வேற நான் வேற கிடையாதுடி. நீ என்னல பாதி, என்னை நம்பி வந்தவ. நான் கூட நினைச்சே பார்க்கல, எல்லா பிள்ளைங்களும் மாதிரி எல்லாம் விரும்பிக்கிட்டு வேற ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிட்டு போகுமே, அப்படிதான் இவ்வளவு இருப்பாளோன்னு தான் என் மனசுல நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா உங்க அப்பா அம்மாவை மீறி, உங்க வீட்டுல பாத்திருக்க மாப்பிள்ளைய மீறி எல்லாம் வேண்டான்ட்டு நான் மட்டும் போதும்னு என்னை நம்பி வந்தியே, அதுல இருந்து முடிவு பண்ணிட்டேன், உன்னை எதுவும் சொல்லக்கூடாது, நான் ராணி மாதிரி வச்சுக்கணும். பணத்தால இல்லாட்டாலும் மனசால. நான் உன்னை விட்ட பேசாட்ட எடுக்காட்டா கூட தப்பா எடுத்துக்காதடி, ஏதாவது கொஞ்சம் வேலை டென்ஷன்ல இருப்பேன் தான், அவ்வளவுதான். மத்தபடி உங்ககிட்ட பேசக்கூடாதோ எடுக்கக்கூடாதுன்னா இல்ல. நீ என் உயிர், நீ என் உயிர் பொன்னி.
அட நீ எத்த பேசுற? இப்படிலாம் பேசும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? I like you அத்தான்.
சேம் டு யூடி உண்ட கண்ணி.
அத்தான், எத்தனை ஜென்மம் ஆனாலும் சரி, நீ தான் எனக்கு புருஷனா வரணும்னு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓருவமை நீ.
வர்ணம் சேர்க்கும் போது வருமன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ. எலோரா சிற்பங்களும் மீது காதலுறும், உயிரே இல்லாத கல் கூட காமமுறும். உன் மீது காதல் கொண்ட மானுடன் தான் என்ன ஆகுவான்? குறுமுகில்களை சிறுமுகைகளில் யார் தூவினார்?
அப்பா அப்பா, உங்களுக்கு விஷயம் தெரியுமா? அந்த பூமாரிக்கு ஏதோ பணக்கார இடத்துல இருந்து மாப்பிள்ளை பார்த்துருக்காங்களாம்ப்பா. நேத்து தான் பொண்ணு பார்த்துட்டு போனாங்களாம். இன்னும் இந்த மாசத்துக்குள்ள கல்யாணம் வைக்க போறாங்களாம், நிச்சயதார்த்தம் பண்ண போறாங்களாம், பெரிய டிராவல்ஸ் இந்த ஊர்ல வைக்க போறாங்களாம் அப்படின்னு பேசிடுவாங்கப்பா. அப்பா, உங்களை இப்படியே விட்டோம்னு வைங்களேன், நமக்கு மிச்சமா வளர்ந்து போயிட்டே இருப்பாங்க. ஏற்கனவே குளத்தை வேற நம்ம தான் இவ்வளவு வருஷமா எடுத்துட்டு இருந்தோம் லீஸுக்கு, அவங்க பேருக்கு மாறியாச்சு. இன்னும் இவங்க பெரிய இடத்துக்கு போயிட்டே இருந்தாங்க, இந்த ஊர்ல ஒரு பையன் நம்மள மதிக்க மாட்டான்ப்பா. என்ன என்ன இந்த ஊர்ல டிராவல்ஸ் பஸ் ஓபன் பண்ண போறானா? நானும் பாத்துட்டு தான் இருக்கேன், ரொம்ப பெரிய எடுப்புத்தனமா எடுத்துட்டு இருக்கான். என்ன வெளியூர்ல போய் வேலை பார்த்தாலும் பார்த்தா கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு வந்துட்டான். விட்டக்கூடாதுடா. நானும் சமயம் சந்தர்ப்பம் பார்த்தா அடிக்கணும்னு தான் இருக்கேன். அப்படி இந்த பிள்ளை கல்யாணத்தை முடிச்சிருவானோ? இவனுக்கு ஒண்ணு இல்லாத இடத்துல பிச்சைக்கார இடத்துல போய் விழணும். அந்த புள்ள போய் பாடா படுத்து கஷ்டப்படணும். அப்பதான் இவனுக்கு அருமை தெரியும். இந்தா உன் தங்கச்சி ஒரே ஒருத்தி, அவளுக்கு எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும், எப்படிலாம் நம்ம கனவு கொண்டோம். ராத்திரி ராத்திரியா கூட்டிட்டு போயிட்டாங்களே. ஏன் நினைச்சா அந்த பிள்ளைய மனசு மாத்தி வீட்டுல கொண்டு விட்டுருக்க முடியாது. எல்லாம் நான் கடன் கட்டிட்டு தான்டா இருக்கேன். இதை சும்மா விடக்கூடாது. எப்படி அவளுக்கு கல்யாணம் முடியுதுன்னு நானும் பாத்துருக்கேன்டா. என் பிள்ளை கல்யாணத்தை நான் பார்க்க முடியாம எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பேன் எனக்கு தான் தெரியும். அது மட்டும் இல்ல, மாப்பிள்ளை பார்த்த இடத்துல என்ன சீன்னு காரி துப்பாத கொள்ளையா பேசினாங்க. அதுவும் எவ்வளவு கேவலப்பட்டேன்னு எனக்கு தெரியும். இதே கேவலம் இதே வேதனை அவனும் படணும். அப்பதானே தெரியும் மத்தவங்களோட அருமை.
ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே. கோவத்துல இருக்காரு, இவன் என்ன சொன்னான்னு தெரியலையே. ராஜேஷ், இதை நம்ம சும்மையே விடக்கூடாது. இன்னும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னு பையன் நம்ம இருக்கிற இடம் தெரியாம ஆக்கிடுவான். அவன் லேசுப்பட்டவனா? இதுக்கு ஏதாவது ஒரு படியை பண்ணி அந்த பிள்ளைய பாரு, ஒரு பாலும் குளத்துல தண்ணில வைக்கிறேன். என்னங்க, என்னாச்சு? யார பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
யார பத்தி பேசிட்டு இருப்பேன்? எல்லாம் மக போனால அந்த குடும்பத்தை பத்தி தான் பேசிட்டு இருந்தேன். அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்? இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு அவன்கிட்ட தான் பணம் ரொம்ப இருக்குன்னு ஆடுவானோ? என்கிட்ட இருக்க பணத்துக்கு அவன் வீட்டையே விளக்கி வாங்கிருவேன். அப்படி இருக்குது. எனக்கு என்ன தெரியாம இருக்கணுமே, நம்மகிட்ட பணம் காசுக்கு நமக்குள்ள இருக்கணும்னு இருக்கேன். என்ன பெரிய ஆளுன்ட்டு காமிச்சிட்டு இருக்கானோ? ரெண்டு பயலுக்கும் நல்ல இடத்துல சம்மந்தம் முடிச்சுட்டான். அந்த பூமாரி பிள்ளைக்கு எங்க பாதாள குழியில போய் விடுவான்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். என்ன பெரிய பணக்கார இடத்துல இருந்து பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்களாம், கல்யாணம் முடிக்க போறாங்களாம். நடக்க விட்டோம்னா நானு பாரு, நான் கஷ்டப்பட்ட மாதிரி அவனும் கஷ்டப்படணும். அவன் அடுத்த பிள்ளையும் சந்தோஷமா பெரிய இடத்துல கட்டி விடலான்னு கனவு கண்டுட்டு இருக்கான். இவனை எப்படி தட்டினா எப்படி விழுவான்ட்டு எனக்கு தெரியும்.
ராஜேஷ், நான் சொல்றதை கேளு. எனக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு தரகர் இருக்கான். துட்டா கொடுத்துட்டா போதும், நம்ம என்ன சொல்லுவோமோ அதை கேட்டா அப்படியே நடப்பான். ஏதாவது ஒரு போக்கத்த குடும்பத்தை நல்ல பணக்கார குடும்பமா பில்டப் பண்ணி பொண்ணு கேட்க வர மாதிரி வச்சு இந்த பிள்ளைய அவனுக்கு தள்ளி விட்டு அது அங்க போய் சீரழியணும். அது என் கண்ணால பாக்கணும். என் ஒத்த பிள்ளைய என் கல்யாணம் பண்ணி பார்க்க முடியாம என்ன இப்படி வச்சான்ல, அவனுக்கும் அதே மாதிரி நடக்கணும்.
என்னங்க பேசுறீங்க? தப்புங்க, எல்லாம் தப்பு. அப்பெல்லாம் பண்ணாதீங்க. நமக்கு எதுக்குங்க? நம்மள வேண்டாம்னு ஒதுங்கி இருக்கோம். இனி எதுக்கு நம்ம அவங்க பேச்சு இருக்கீங்க? விடுங்க. அவங்க அவங்க தலையெழுத்து எப்படி இருக்கோ அதுபடி நடக்கட்டு.
ஏய், இதுல நீ தலையிடாத. அவன் வேலை என்னமோ பாத்துக்கிட்டு போயிட்டே இரு.
வேண்டாங்க, சொன்னா கேளுங்க. பொம்பளை பிள்ளைய வாழ்க்கையை நமக்கு எடுக்க கூடாது. போற இடத்துல நல்லா இருந்துட்டு போட்டு. ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க உங்க அக்கா பிள்ளைலாங்க. வேண்டாங்க, விட்டுருங்க, நல்லா இருந்துட்டு போட்டு.
எனக்கு எப்போ யார் யாருக்கு எது பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீ வந்து உன்னை அறிவுரை சொல்லணும்னு அவசியம் இல்லை. என்ன போ.
அப்பா, நீங்க சொல்ற மாதிரியே நான் செஞ்சிருக்கேன். பெசாட்டு தரகர சாயந்தரம் நம்ம ஊருக்கு எல்லைக்கு வர சொல்லிடுவோம். நேரடியா பேசிடுவோம். நேரடியா பேசி துட்டை கொடுத்தா அவங்க விஷயத்த முடிச்சிருவாங்க.
ஆமாடா, அதுவும் சரிதான். துட்டை கொடுத்து நேர்லயே பேசிடுவோம். அந்த பிள்ளை ஒரு பாதாள குழி தான் போய் விழணும். நல்ல இடத்துல போய் சேரக்கூடாது. அதுக்கு என்னென்ன உண்டோ எல்லாம் செய்யலாம்.